கல்வியும் மருத்துவமும் இந்த ஆட்சியோட ரெண்டு கண்கள்னு சொல்லி, கல்வியும் மருத்துவமும் இந்த ஆட்சியோட ரெண்டு கண்கள்னு சொல்லி,
அதெப்படி சார் சிரிக்காம பேசுறீங்க? இந்த வித்தைய எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க என ஸ்டாலினின் பேச்சை கேட்ட மக்கள் கேட்கிறார்கள். கேட்காமல் என்ன செய்வார்கள்? நலன் காக்கும் முகாம் என்கின்ற பெயரில் வெற்று விளம்பரத்திற்காக இவர் நடத்தும் முகாமை கொஞ்சம் பாருங்கள். சேறும் சகதியும் நாற்றமும். இது நலன் காக்கும் முகாமா அல்லது நலமுடன் இருப்பவர்களை அழைத்து வந்து வாக்களித்த குற்றத்திற்காக நோய் கொடுக்கும் முகாமா? திட்டத்தில் தெளிவு இல்லை, முன்னேற்பாடுகள் இல்லை. அது சரி, மக்களுக்கு சிகிச்சை அளிப்பது நோக்கமாக இருந்தால்தானே. இவர்களின் நோக்கமெல்லாம் விளம்பரம் செய்ய வேண்டும், அவ்வளவுதான். இந்த விளம்பரம் கூட சொந்த யோசனை இல்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்டு வந்த பதினாறு வகையான நோய் கண்டறியும் முகாமுக்குத்தான் பெயர் மாற்றம் செய்திருக்கிறார்கள். அதையும் முறையாக செய்யாததால் மக்கள் அவதிப்படுகிறார்கள்.
உள்ளார
மூணு மணி நேரம் ஆச்சு உள்ள கொடுத்து. கம்ப்யூட்டர்ல ஒரே கம்ப்யூட்டரை வச்சு இத்தனை பேரை வந்து கஷ்டமா இருக்கு. சீக்கிரம் கொஞ்சம் வேலை.
நம்ம வீட்டு வரி பணத்தை எடுத்து அவங்க செய்கிறது ரொம்ப மகாவுடைய தவறு. ஏன் அது மக்களுடைய வரி பணத்தை எடுத்து இவங்க பேர் வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லைங்களாங்க. நம்ம வீட்டு பணத்தையே கொடுத்துட்டு நம்மளுக்கு அப்புறம் எல்லாம் அரிசி பருப்புலேருந்து எல்லா விலைவாசி ஏற்றி மக்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை தான் கொண்டு வர்றாங்க. தவிர ஒன்றும் புரோஜனம் இல்லை இது வரைக்கும்.
இவங்க அறிவிக்கிற திட்டம் வந்து செயல்படுத்துகிறாங்களா செயல்படுத்தலையா என்னென்னு தெரியல. வீணாக தான் போகுது அந்த நிதி.
அது எப்படி சார்? மருத்துவமும் கல்வியும் இரண்டு கண்களா? ஏழைகளுக்கான அம்மா மினி கிளினிக்கை மூடிவிட்டு மாணவர்களுக்கான மடிக்கணினி திட்டத்தை நிறுத்திவிட்டு இப்படி பேசுவதற்கு எப்படி மனம் வருகிறதோ தெரியவில்லை. நாள்தோறும் பள்ளிகளில் கல்லூரிகளில் காமுகன்களின் அட்டூழியம் தாங்க முடியவில்லை. ஞானசேகரன்கள் நம் வீட்டு பெண் குழந்தைகளின் கல்விக்கனவை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். அதை தடுக்க திறனற்ற ஸ்டாலின், நடவடிக்கை எடுக்க திட்டமிடாத ஸ்டாலின் கல்வி ஒரு கண் என்கிறார். மற்றொரு கண்ணின் நிலையோ இன்னும் பரிதாபம். மருந்து இல்லை, மருத்துவர் இல்லை என சுகாதாரத்துறை படும் பாடு சொல்லி முடியாது. கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி குத்து விழுந்ததே நினைவிருக்கிறதா? சுகாதாரத்துறை செயல்படும் லட்சணம் இதுதான். இதில் சில திட்டங்களை பட்டியலிடுகிறேன் என பட்டியல் வேறு வாசிக்கிறார் ஸ்டாலின்.
இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, பாதம் காப்போம், இதயம் காப்போம், சிறுநீரகம் காக்கக்கூடிய சீர்மிகு மருத்துவ திட்டம், மக்களை தேடி ஆய்வக சேவைகள், நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம்.
கேட்டீர்களா? இதில் எந்த திட்டத்தால் மக்கள் பயனடைந்தார்கள்? நடைபயணம் செய்வதெல்லாம் திட்டம் என்கிறார். கால் இருப்பவர்கள் நடக்கப் போகிறார்கள். அரசு என்ன நடக்கச் சொல்லி கொடுக்க போகிறதா? முதல்வர் மருந்தகமா? அங்கு மாவு பாக்கெட் விற்கும் அவலம் நமக்கு தெரியாதா? ஆக மொத்தம் ஸ்டாலின் கூற்றுப்படி மாடல் அரசின் இரண்டு கண்களும் பல்வேறு குறைபாடோடுதான் இருக்கிறது. ஆட்சி அதிகாரம் எங்கே பறிபோய் விடுமோ என்கின்ற அச்சத்தில் ஸ்டாலின் நாள்தோறும் இப்படி தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுவும் மக்கள் பணத்தில். அரசு விளம்பரங்களில் ஸ்டாலின் பெயர் இருக்கக்கூடாது என உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகும் அரசே அதை மீறுவதை என்னவென்று சொல்வது என தலையில் அடித்துக் கொள்கிறார்கள் மக்கள். எல்லாம் ஒரு எட்டு மாத காலம்தான், அதுவரை பொறுத்திடுவோம்.